வாங்க, இஸ்லாத்துல ரொம்ப முக்கியமான ஒரு சின்ன அத்தியாயத்தை பத்தி சுருக்கமா பார்க்கலாம். அல்-இக்லாஸ். இது இஸ்லாமிய நம்பிக்கையோட ஆணிவேரான இறைவனை பத்தின ஒரு ஆழமான விளக்கம். இந்த சூரா ஒரு சக்தி வாய்ந்த ஆனா ரொம்ப எளிமையான விஷயத்திலிருந்து தொடங்குது. இறைவன் ஒருவன். ஆனா இந்த ஒன்றுங்கிறது வெறும் நம்பர் இல்ல, இதுக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் இருக்கு. அதாவது அவரோட தன்மை தனித்துவமானது, வேற எதுவும் அதுக்கு ஈடாகாது, ஒப்பிடவும் முடியாது. அடுத்து சூரா இறைவன அஸ் சமத்னு ஒரு தனித்துவமான வார்த்தையால சொல்லுது. அப்படின்னா என்ன? அதாவது இறைவனுக்கு எந்த தேவையும் கிடையாது, ஆனா மத்த எல்லாமே அவரைத்தான் சார்ந்திருக்கு. படைத்தவனுக்கும் படைப்புக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசத்தை இது தெளிவா காட்டுது. மூணாவது வசனம் வம்சாவளிங்கிற விஷயத்தையே முழுசா மறுக்குது. இந்த ஒப்பீட பாருங்க, இது மனிதர்களோட வரம்புகளை தாண்டி இறைவனோட தன்மைய புரிய வைக்குது. அதாவது இறைவன் பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவர், நம்மளோட புரிதலுக்கும் மேலானவர். கடைசியா இந்த சூரா ஒரு உறுதியான விஷயத்த சொல்லுது. இறைவனுக்கு நிகர் யாரும் இல்ல. அதனாலதான் மனுஷனோட கற்பனைக்கோ ஒப்பீட்டுக்கோ இறைவன் அப்பாற்பட்டவர்னு இத சொல்லுது. அப்போ இந்த சூறாவோட மைய கருத்து இந்த நாலு விஷயங்கள் தான். இதுதான் இறைவனோட தன்மை. இந்த வசனங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தௌஹீத், அதாவது தூய ஏகத்துவத்தை விளக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன சின்ன வரிகள் ஒருத்தரோட உலகப் பார்வையை எப்படி மாத்துது.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.